இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்குன்னா சிறப்பு பலாபலன்களையும் சொல்லலாங்க. வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு எல்லா நல்ல விஷயங்களும் இவங்களை நோக்கி மூணாவது பார்த்திங்கன்னா இதை இந்த தண்ணீர் அமைச்சு கொடுத்தல், தண்ணீர் பந்தல் அமைத்தல், இல்லை அபிஷேகம் செய்தல், மந்திரங்கள், இது மாதிரி ஒவ்வொன்றும் மாறும். இவங்களுக்கு தீப வழிபாடு. அதாவது வாழ்க்கையை விட்டுட்டோம், தவற விட்டுட்டோம் அப்படின்னு அவ்வளோ கஷ்டப்பட்டார். ஒரு பெரிய லெவலில் இருந்த தொழில், அவர் கீழே ஒரு 200 பேர் வேலை பார்த்தவர் நபர். இவர் சரிஞ்சால் அந்த 200 பேர் குடும்பங்களும் வீணாக போயிடும். அந்தளவுக்கு மீண்டு வர்றதுக்கு ஒரு முறை சாமுண்டீஸ்வரி கோயில் சென்று தரிசனம் செஞ்சுட்டு வந்தார். வெள்ளி சம்பந்தம் அங்கே தான் நீச்சம் பெறும் சுக்கிரன், அதை வலுப்படுத்தணுங்க அங்கே தான். அதனால தான் சுக்கிரன் கடாட்சம் இந்த ராசிக்கு அந்த ஒன்று வெள்ளி அருணாக்குடி போட்டாலே இவங்களுக்கு மிகுந்ததாக இருக்கும். இப்போ அடுத்த தாண்டி வீட்டு சம்மந்தப்பட்ட பொருள் பண்ணும்போது எப்பவுமே பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு சிம்ம ராசி அன்பர்களுக்குன்னா சிறப்பு பலாபலன்களையும் சொல்லலாங்க. வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு எல்லா நல்ல விஷயங்களும் இவங்களை நோக்கி வர்றதுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன், தன்னை சுற்றி பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும்தான் வரும். நெகட்டிவான வைப்ரேஷன் விலகிறதுக்கு 3 விஷயத்தை கடைபிடிச்சா போதும். அதில் ஒன்று, குலதெய்வ அனுகிரகம் அதிகரிக்கிறது. குலதெய்வம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும், அதிகரிக்கிறதும்பாங்க. ஸ்பெஷல் அம்மாவுக்கு குழந்தையாக இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்தால் அப்படி இருக்கும். அது மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் அவ்வளோ வசீகரிக்கிறதுக்கு நிச்சயமாக இது தேவை. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைங்கிற மாதிரி லட்சுமி கடாட்சம் நிச்சயமாக அனைவருக்கும் தேவை. ஏழை எளிய மக்களிருந்து பணக்காரங்க அனைவருக்கும் தன் வாழ்க்கையை ஸ்டெபிளைஸ் ஆகுது. அடுத்தது இறைசக்தி. இறைசக்தினா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருங்க. ஒரு சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா குலதெய்வம்ங்கிறது நம்ம போய் வழிபடணும், நம்ம அனுகிரகம் உண்டு, எல்லாம் உண்டு. நம்ம கூப்பிடாமே ஒரு தெய்வம் வந்து ஹெல்ப் பண்ணால் அது மாதிரி இருக்குது. அதை பற்றி பேசுவோம். நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய பலாபலன் இது என் வாழ்வில் எல்லா காலகட்டத்திலும் யூஸ் ஆகும். பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிம்ம ராசி எப்போவுமே பார்த்திங்கன்னா இது ஜெயிக்கிற ராசி, ஜெயிக்கக்கூடிய தன்மை உண்டு. இவங்களுக்கு கொஞ்சம் தூண்டுதல் தேவை, கொஞ்சம் முன்னேற்றம், கொஞ்சம். இப்போ நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன், பேரண்ட்ஸை, உங்கள் பசங்களை கொஞ்சம் தூண்டி விடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் சிம்ம ராசி ஜெயிச்சிருங்க. அந்த அளவுக்கு இதுக்கு ஸ்கில் இருக்கும். இந்த ராசியோட தத்துவமே காலபுருஷனுக்கு 5ஆம் இடம். இந்த ராசி ஜெயிக்கலைன்னா யார் ஜெயிக்கும்? சூரியன் இருந்தால் மற்ற ராசியே போகும்பாங்க. இந்த ராசிக்காரங்க பல பேர்த்துக்கு பல யோசனை சொல்லக்கூடியது. அரசாங்கத்திலிருந்து மக்களுக்கு போகிற மாதிரிங்க சூரியன் அரசாங்கம் அந்தளவுக்கு சிறப்பு வைக்கும். காலம் சூழ்நிலை எல்லாத்துக்கும் ஒரு சின்ன சர்க்கிள் வரும், பட் நிச்சயமாக ஜெயிக்கக்கூடியது. இவங்களுக்கு குலதெய்வம் அனுகிரகம் அதிகரிக்க, பொதுவாகவே இந்த ராசிக்கு குலதெய்வம் அனுகிரகம் அதிகரிக்க ஒன்றே ஒன்று பண்ணால் போதும், சிம்பிள். இவங்க வழிபடும் குலதெய்வத்தில் எந்த ஒரு செஞ்சாலும் தீபம் ஏற்றி, இல்லை தீபம், சூடம், அப்புறம் அந்த விளக்கு வாங்கி தர்றது, இந்த மாதிரி எரியக்கூடிய ஒரு பொருட்கள், இல்லை யாகம், இது மாதிரி செஞ்சு வழிபாடு செய்தால் நிச்சயமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் குலதெய்வ கோயிலுக்கு நான் பொதுவாகவே சொல்லுவேன், சார் அணையா விளக்கு வாங்கி கொடுங்க, தீபம் சம்மந்தப்பட்டது பண்ணுங்க. நீங்கள் எப்போ போனாலும் எண்ணெயோ பூக்கள் மாலை எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. நான் தீப்பெட்டி எடுத்துகிட்டு போகாமல் நிறைய பேர் சொல்லுவேன், எங்கள் சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் தீப்பெட்டி எடுக்காமல் வரலாமா? ஏன்னா தீபம் பத்துறதுக்கு தேவை. அப்போ அங்கே வெளிச்சம் அங்கே தானே இருக்குது, நெருப்பு கிரகம் தானே, ராசி நெருப்பு தத்துவம் இல்லையா? அப்போ நான் இந்த விஷயத்தை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கிறது. ஏன்னா இந்த ஒரு கடவுள் நம்ம வழிபாடு பண்ணும்போது ஒவ்வொரு ராசி தத்துவமாக வழிபடுவோம். வழிபாடு முறைகள் பார்த்திங்கன்னா, ஒருத்தர் தீப அபிஷேகம் வழியில் ஒன்று உண்டு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த இடம் வாங்கி கொடுத்து கட்டடம் கட்டுறது, இது ஒரு முறை. மூணாவது பார்த்திங்கன்னா இது இந்த தண்ணீர் அமைச்சு கொடுத்தல், தண்ணீர் பந்தல் அமைத்தல், இல்லை அபிஷேகம் செய்தல், மந்திரங்கள், இது மாதிரி ஒவ்வொன்றும் மாறும். இவங்களுக்கு தீப வழிபாடு தான். அப்போ இந்த ராசிக்கு சிறப்பு தத்துவமாக வேலை செய்வது இது உண்டு. இதே இந்த ராசிக்கு நான் சொல்லுவேன் அடிக்கடி, இப்போவுமே இந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே, அதுவும் பௌர்ணமி இல்லை அமாவாசை என்ற குலதெய்வ கோயிலுக்கு போங்க இந்த சிம்மராசிக்காரங்க, நிச்சயமாக உண்டு. ஏன்னா சூரியன் வலுவாக இருக்கணும். சூரியன் சந்திரன். அப்போ அமாவாசையோ பௌர்ணமியோ அன்று ஒரு முறை குலதெய்வ கோயில் வருகிறவங்க நிச்சயமாக அனுகிரகம் உண்டு. இது சிறப்பாக இருக்கும். அடுத்து லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். பொதுவாகவே இந்த ராசிக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க ஈஸியான வழிவகை பண்ணால் போதும். இவங்களை நான் லட்சுமி நாராயணன், அதாவது லக்ஷ்மி இது பண்ணுறதுக்கு லட்சுமி நாராயணன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா புதன்கிழமை, பொதுவாக புதன்கிழமை அன்று லக்ஷ்மி சம்பந்தப்பட்ட யாகங்கள், வெள்ளிக்கிழமை புதன் மற்றும் வெள்ளி ரெண்டுல வழிபாடுகள் செஞ்சாலே இவங்களுக்கு நிறைய அருள் கிடச்சிரும். ஒரு முறை பண்ணி பார்த்தா தெரியும். உங்களுக்கு நான் வெள்ளி காசை எப்பவுமே வெள்ளி காசை பர்ஸில் வச்சுக்கோங்க. வெள்ளி அருணாக்குடி பயன்படுத்த வேண்டிய சிம்ம ராசி. நான் இவங்களுக்கு கன்னி ராசிங்கிறது ரெண்டாம் இடம், இதை இடுப்பு தன்மையை குறிக்கும். அங்கே வெள்ளி சம்பந்தம், அங்கே தான் நீச்சம் பெறும் சுக்கிரன், அதை வலுப்படுத்தணுங்க அங்கே தான். அதனால தான் சுக்கிரன் கடாட்சம் இந்த ராசிக்கு அந்த ஒன்று வெள்ளி அருணாக்குடி போட்டாலே இவங்களுக்கு மிகுந்ததாக இருக்கும். இப்போ அடுத்த தாண்டி வீட்டு சம்மந்தப்பட்ட பொருள் பண்ணும்போது எப்பவுமே பச்சை கற்பூரம், ஏலக்காய், அப்புறம் பட்டை, கிராம்பு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா வசீகரிக்கக்கூடிய தன்மை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் துணியில் வச்சு வழிபாடு வச்சுட்டு கேஷ் பாக்ஸில் வைக்கும்போதே பண வருவாய் உண்டு. இவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வீடு நீட்டாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளவு செல்வமாக ஏற்படும். இவங்களுக்கு இந்த வித்யாலக்ஷ்மி, லக்ஷ்மியில் நிறைய இருக்குது, அஷ்டலட்சுமி கோயிலில் வித்யாலட்சுமி, இதெல்லாம் இல்லை விஜயலட்சுமி, இது ஜெயிக்கக்கூடிய அம்சம். இயற்கையாக இவங்களுக்கு இந்த அம்சம்தான் பண்ணணும். இவங்க குபேர மந்திரங்கள் இதெல்லாம் பயன்படுத்தலாம்.
ரைட். அடுத்து இறை சக்தி அதிகரிக்க, இவங்களுக்கு இறை சக்தி அதிகரிக்க இவங்களுக்கு காவல் தெய்வம், அந்த அதாவது குலதெய்வம் இல்லை, காவல் தெய்வம், முருகர் சம்மந்தப்பட்ட வழிபாடு, இதெல்லாம் பண்ணும்போது கூப்பிட்ட குரலுக்கு ஓடுவாருங்க. நான் இவன் இந்த ராசிக்காரங்களுக்கு நிறைய பேத்துக்கு முருகர் வழிபாடு கொடுத்துருக்கேன். சார் முருகர் சம்மந்தப்பட்டது பள்ளி முருகரோ இல்லை குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகரோ ஒரு முறை வழிபாடு பண்ணிக்கங்க. உங்களுக்கு நிச்சயமாக அனுகிரகம் கொடுக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஆயுதம் உள்ள கடவுள். இப்போ முருகர்னால் வேல் இருக்கும். இப்போ காவல் தெய்வத்தில் கருப்பராயன் அந்த மாதிரினா ஆயுதங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மற்ற தெய்வத்தில் பார்த்திங்கன்னா ஆயுதங்கள் சொல்ல முடியாது. அப்போ லிங்க வடிவம் சிவ வடிவத்திலே அந்த ஆயுதம் இருக்கிற மாதிரினா ருத்ரன் வடிவத்துக்கு போயிடணும். சரி சார், இல்லை சார் பெண் தெய்வம் தான் ஒருத்தவங்களை பெண் தெய்வம் தான் நாங்கள் அதிகமாக விரும்புவோம். பெண் சம்மந்தப்பட்ட பகவதி, அப்போ அந்த பகவதி அம்மன் அந்த மாதிரிலாம் போகலாம். அப்போ இந்த மாதிரி தத்துவத்தில் வழிபாடு பண்ணும்பொழுது நிச்சயமாக வேலை செய்யும். இவங்களுக்கு சிறப்பம்சம் என்ன, மலை மேல் உள்ள ஒரு கோயில் வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும். நான் ஒருத்தவங்க சாமுண்டீஸ்வரி போயிட்டு வந்தாங்க, அவங்களுக்கு வாழ்க்கையில் அப்படியே திரும்பிடுச்சு. வாழ்க்கையில் அவர் பார்க்காத கஷ்டம் இல்லை. அதாவது வாழ்க்கையை விட்டுட்டோம், தவற விட்டுட்டோம் அப்படின்னு அவ்வளோ கஷ்டப்பட்டார். ஒரு பெரிய லெவலில் இருந்த தொழில், அவர் கீழே ஒரு 200 பேர் வேலை பார்த்தவர் நபர். இவர் சரிஞ்சால் அந்த 200 பேர் குடும்பங்களும் வீணாக போயிடும். அந்தளவுக்கு மீண்டு வர்றதுக்கு ஒரு முறை சாமுண்டீஸ்வரி கோயில் சென்று தரிசனம் செஞ்சுட்டு வந்தார். அப்படியே ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அப்படியே அந்த கம்பெனி அப்படியே படிப்படி மீட்டார். அந்த கம்பெனி நிறைய பேத்துக்கு தெரியும். அப்போ இந்த அளவுக்கு அவர் டெவலப் ஆகுறது அவருக்கு அந்த விஷயம் இந்த சுச்சமே அவ்வளோதான். அப்போ இந்த ராசி ஜெயிக்கணும். சிம்ம ராசி ஜெயிக்கிறதுக்கு ஃபஸ்ட் தீபம் சம்மந்தப்பட்ட வழிபாடு, குலதெய்வ அனுகிரகத்துக்கும், வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் பயன்படுவது லட்சுமி கடாட்சத்துக்கும், ஆயுதமுள்ள ஒரு தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா இறைசக்தி அதிகரிக்கிறதுக்கும் இதுதான் சூட்சம விஷயமே. அப்போ இதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ராசியில் ஒன்று. இந்த ராசி ஜெயித்தா பல பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட். இதில் உங்கள் ராசியை மற்றும் லக்ன ரீதியாக பார்க்கும் பொழுது, தசாபுக்தி அம்சத்தில் பார்க்கும்போது எல்லா வித இன்னல்களும், அதாவது கடன்லேருந்து மீண்டு வருது, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது டெவலப் ஆகிறதுக்கு, அப்புறம் போஸ்டிங் அதிகரிக்கும், போஸ்டிங் எஜுகேஷனில் போஸ்டிங்கு, அப்புறம் தொழில் விருத்தியாக, உடல் நோயிலிருந்து மீண்டு வர, இதெல்லாம் இந்த கட்டத்திலிருந்து எடுக்கலாம். இப்போ நம்ம சொன்ன இந்த அம்சம் இது அத்தனையுமே இந்த கட்டத்திலிருந்து எடுத்து நிச்சயமாக இந்த ராசிக்கு மேலே கொண்டு வர முடியும். ரைட். ஒன்றே ஒன்று சொல்லிட்டு நிறைவு பண்ணுறேன். எப்போவுமே இந்த ராசிக்கு ஒரு முறை திருவண்ணாமலை பொது பரிகாரம், திருவண்ணாமலை ஒரு தரிசனம் செஞ்சுட்டு சுற்றி வரும்போது அங்கே குபேரலிங்கம்னு இருக்குங்க. குபேரலிங்கம் பார்த்த நிறைய சிம்மராசிக்காரங்க ஜெயிச்சிட்டாங்க. மலை அங்கே இந்த ஒரு இடத்துக்கு போனாலே உங்களுக்கு நிறைய சூட்சம் இருக்கும். மலை சொல்கிறோம், ஆயுதம் உள்ளது, மறை ஓகே, லிங்க வழிபாடும் உண்டு, குபேரன் அம்சம் உண்டு. இந்த இடத்துக்கு போய் ஜெயிச்சது பல பேர். அப்போ இன்னொரு இது அதே மாதிரி இன்னொருத்தருக்கு வெள்ளிங்கிரி மலை அடிவாரம் அங்கே இருக்கு இல்லையா, வெள்ளிங்கிரீஸ்வரர், அந்த இதுக்கும் போயிட்டும் ஜெயிச்சவங்களுக்கு இருக்குது. அப்போ வாழ்வியல் இந்த மாதிரி ஒரு டக்குன்னு நம்ம போய் எல்லா கோயிலும் போக முடியல, 2 கோயில் போனால் ஜெயிக்கணும்னா இந்த 2 அம்சம்தான். அப்போ இந்த 2 கோயிலுக்கு இது மட்டும் போதும். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.